الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் இன்று சூரத்துல் ஆராஃபை நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களையும் இதே போல நல்ல முறையில் முழுமையாக தொழுது அதற்கான பயனை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபுடைய 7வது 8வது வசனங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான். அதாவது, வல் வஸ்னு யௌம இதினில் ஹக், அந்த நாளில் நன்மை தீமைகளை எடை போடுவதென்பது சத்தியம். அனைவருடைய நன்மை தீமையையும் எடை போடுவதென்பது உறுதியானது. எனவே ஃபமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அன்றைய தினத்தில் எவருடைய தராசின் எடை அதிகமாக இருக்குமோ அவர்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். ஒமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு, எவர்களுடைய தராசின் எடை லேசானதாக கனமில்லாமல் இருக்குமோ அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள், நஷ்டமடைந்து விட்டார்கள் என்பதாக இந்த ஆயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். எனவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும், அது நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், அல்லாஹுடைய இடத்தில் அனைத்துமே சரிசமமாக எடை போடப்படும். இதை உணர்த்தும் விதமாகத்தான் எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஃபமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஒமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, எவர் ஒரு அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அந்த நன்மை எழுதப்படும், எவர் ஒருவர் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அவர்களுடைய தீமை எழுதப்படும் என்பதாக. எனவே நாம் வாழக்கூடிய காலங்களில் நாம் ஒரு சில நேரங்களில் சிறிய சிறிய விஷயம்தானே என்று சர்வசாதாரணமாக கடந்து விட்டு செல்கின்றோம். உதாரணமா நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு கல்லு கிடக்குது, அந்த கல்லை எடுத்து ரோட்டு ஓரமா போட்டாலும் அல்லாஹுடைய இடத்துல அதுவும் நன்மை தரக்கூடிய விஷயம். பள்ளிக்கு வரோம், ஏதோ ஒரு பைப்புல வந்து தண்ணி ஒரு சொட்டு சொட்டா ஒழுகிட்டு இருக்கு, நம்ம கண்டும் காணாமல் வந்துடுறோம். ஆனா அதன் மூலியமா கூட நாளை கியாமத் நாள்ல எடை போடும் போது அந்த ஒரு சிறிய அமலின் மூலமாக நம்முடைய நன்மை எடை தராசில் அதிகரித்து இருப்பதன் காரணமாக நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய நிலை ஏற்படும்.
ஒரு சில நேரத்துல பள்ளியில அமர்ந்திருக்கோம், தேவையில்லாம ஒரு லைட் எரியுது, தேவையில்லாம ஏதோ ஒரு ஃபேன், அதை என்ன செய்யணும், நம்முடைய பார்வைக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது ஒரு சிறிய அமல் தான். அதை செய்வதனால் நாம் எந்த வகையிலும் குறைந்து விட மாட்டோம். எனவே வாழ்க்கையில் வாழும் காலங்களில் சக மனிதர்களுக்கும் சரி, அல்லாஹுடைய இடத்திலும் சரி, எந்த ஒரு சிறிய நன்மையாக இருந்தாலும் அதை நம்மால் முடிந்தவரை அமல்படுத்த வேண்டும். அதே போல ஒரு சிறிய பாவம் தானே, ஒரு சிறிய தவறு தானே, மக்ரூஹ் தானே, இதை செய்யறதுனால என்ன ஆயுது அப்படிங்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சர்வசாதாரணமாக அந்த தவறுகளை செய்துவிடக்கூடாது என்பது இந்த ஆயத்தின் வழியாக நமக்கு உணர்த்தப்படுகின்றது. எனவே இந்த அல்லாஹ் நாளை கியாமத் நாள்ல நம்முடைய நன்மை தீமைகளை எடை போட்டு பார்க்கறால இந்த தராசுடைய அளவு எப்படி இருக்கும்? இதை விளக்கும் விதமாக சல்மான் அவர்கள் கூறுகின்றார் அவருடைய கிதாபுல, அந்த அல்லாஹ் நன்மை தீமைகளை எடை போடக்கூடிய தராசு இருக்கிறது, அதனுடைய அளவு 7 வானங்களிலும் 7 பூமியிலும் உள்ள பொருள்களை அடைத்து வச்சு அடக்குனாலும் அது தாங்கும். அப்ப அந்த அளவுக்கு அதோடைய கெப்பாசிட்டி, அந்த தராசுடைய அளவு அவ்வளோ பெருசா இருக்கும். உதாரணமா நம்ம வாழ்ற காலத்துல இன்னைக்கு டிஜிட்டல் கணக்குல வந்துருச்சு இல்லையா? அப்ப நாம் எந்த பொருட்களை எடை செய்கின்றோமோ, எடை போடுகின்றோமோ அந்த பொருட்களுக்கு தக்கவாறு நம்முடைய தராசுகளை அமைத்து கொள்கின்றோம். அதே போலதான் அல்லாஹுடைய இடத்தில் அவனுடைய தராசு இருக்கிறது, அது அவ்வளவு பெரியது. அந்த அவ்வளவு பெரிய இடத்துல நம்முடைய நன்மை அதிகரித்து காணப்பட வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இதுல முதல்ல எதை நன்மையோட தராசுல எடை போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கும்போது, அதாவது ஒரு ஹதீஸ்ல இவ்வாறாக வருது, அவ்வளுமா யூதஉ ஃபி மீசானில் அப்தி நஃபகத்துஹு அலா அஹ்லி. நாம இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய மனைவி மக்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நாம் இன்று கஷ்டப்பட்டு பணம் ஈட்டி சம்பாதித்து நம்முடைய குடும்பங்களுக்கு செலவழிக்கிறோம் இல்லையா? ஒரு சில நேரங்கள்ல நாம் இதுல செலவடைஞ்சிடறோம். என்ன அல்லாஹ் ஒரு பரக்கத் தர மாட்டேங்கிறான், எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, குடும்பத்துல எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டேங்கிறாங்களே, இன்னும் என்னென்னதான் நம்ம பண்றது, கடனை வாங்கிலாம் செலவழிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், ஒரு சில நேரங்கள்ல மனக்குமுறல்களை வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் நாம் ஒரு குடும்ப தலைவனுக்கு, அவனுடைய குடும்பத்திற்கு, அவன் மனைவி மக்களுக்கு அதாவது அவர்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்வதென்பது அந்த குடும்ப தலைவனின் மீது கட்டாய கடமை. எனவே அல்லாஹ் நாளை கியாமத் நாளில் அவன் எடை போட வைத்திருக்கக்கூடிய தராசுகளில் முதலாவதாக வைக்கப்படக்கூடியது என்னன்னு சொன்னா, ஒரு குடும்ப தலைவன் அவனுடைய குடும்பத்திற்காக செலவழிக்கக்கூடிய செயல்கள் தான் அது நன்மையோட தராசுல வைக்கப்படும்.
எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்முடைய மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டாலும் அது சதக்கா என்பதாக ஹதீஸ்களிலே காணப்படுகிறது. நாம் நம்முடைய மனைவிக்கு ஒரு வாய் கவலம் ஊட்டி விட்டாலும் அது தர்மத்தின் அடிப்படையில் வரும், அது நன்மையின் அடிப்படையில் செல்லும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அதை எண்ணி பார்த்து நாம் நம்முடைய குடும்பங்களுக்கு சரியான முறையில் சிக்கனமான முறையிலும் பாவம் சம்பாதிக்காத அளவிற்கு நம்முடைய குடும்பங்களுக்கு நாம் சரியான முறையில் செலவழிக்க வேண்டும். இந்த நன்மையோட விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ல ஒரு சஹாபி வராங்க. யா ரசூலல்லாஹ், என்கிட்ட ஒரு சில அடிமைங்க இருக்காங்க, அவங்க நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பொய் பேசுறாங்க, புரட்டு பேசுறாங்க, மோசடி பண்றாங்க, இதை தாங்க முடியாம நான் என்ன செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்னால முடிஞ்ச தண்டனையை நான் கொடுத்துட்றேன். பொய் பேசினீல உனக்கு இந்த தண்டனை, அடிமை தானே, யார் கேட்க போறா? ஒரு சில நேரங்கள்ல முதலாளித்துவத்துல இருக்கக்கூடியவங்க தொழிலாளிகளை இந்த மாதிரி துன்புறுத்தலும் ஏற்படும் இல்லையா? இதைத்தான் இந்த ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்ப அப்படி சொல்லக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அந்த சஹாபி கிட்ட, நாளைக்கு கியாமத் நாள்ல உன்னுடைய நன்மை தீமைகளை அல்லாஹ் அளவீட்டு பார்க்கும் பொழுது, மதிப்பீடு போட்டு பார்க்கும் பொழுது, நீ உண்மையிலேயே அவர்கள் செய்த தவறுக்காக நீ தண்டனையை கொடுத்திருக்கின்றாய், அந்த அளவுக்கு அது சரிசமமா போச்சு, பேலன்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க செய்த தவறை காட்டிலும் நீ அவர்களுக்கு வழங்கிய தண்டனை அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னா உன்னுடைய நன்மைகள் எல்லாம் பாழாக்கப்படும் என்று சொல்லிவிட்டு, ஏன் இந்த ஆயத்துடைய விஷயம் உங்களை இதை பத்தின ஒரு சிந்தனையை ஏற்படுத்தவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை சொல்றாங்க. என்ன ஆயத்தை அப்படின்னு சொன்னா, وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا. அந்த நாளில் எவருடைய நன்மைக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. அதாவது وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا. எவர் ஒருவர் கடுகளவு நன்மை செய்திருந்தாலும் அல்லது கடுகளவு தீமை செய்திருந்தாலும் அல்லாஹ் அதனை எடுத்துட்டு வந்து சரியான முறையில மதிப்பீடு கொடுப்பான். என்ன நாம ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு சில நேரங்கள்ல அல்லாஹ்வை ஜட்ஜ்மெண்ட் பண்றோம். நானும் உழைக்கிறேன், என் பக்கத்து வீட்டுக்காரனும் உழைக்கிறான், அவனோட நான் ஒரு படி மேல போய் கஷ்டப்படுறேன், ஆனா அல்லாஹ் அவனுக்கு வழங்கி வழங்கி வாரி வழங்கி தரான், என்ன பார்த்தா மத்தவங்கள்ட்ட கையேந்திர மாதிரி வச்சிருக்கிறான். அல்லது ஒரு சில நேரங்கள்ல நாம் இபாதத்துகளில் மற்றவர்களை ஜட்ஜ்மெண்ட் பண்றோம். நம்ம ஒரு ரெண்டரை காட்டுற சுண்ணத்தை நல்ல முறையில் தொழுதுட்டு வந்துட்டோம்னு வைங்க, நம்ம பார்வையில யார் யாரெல்லாம் சுண்ண தொழுவாம உட்கார்ந்துருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் பாவத்தாளியாக்கிரும். ஏதோ ஒரு நாள் நமக்கு பள்ளிக்கு முன்னாடி வந்துட்டோம் உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன, லேட்டா வரவங்கள பார்த்த உடனே ஒரு பார்வை, அந்த பார்வையின் அர்த்தம் என்ன, தொழுகைக்கு வர நேரத்தை பத்தியா கவலைப்பட வேண்டியதான். ஆனா அதே சமயத்துல நாம் ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பண்றதுனால என்ன ஆயிரும், நம்முடைய பாவமே நன்மையெல்லாம் பாவமா போயிரும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, வகஃபா பினா ஹாசிபின், அல்லாஹ் சரியான முறையில் கணக்கீட்டு தருவதற்கும் நியாயம் தீர்ப்பதற்கும் போதுமானவன் என்று இந்த ஆயத் முடிவடைகிறது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அதாவது இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனில் முஃப்லிஸ் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த முஃப்லிஸ்ங்கிற வார்த்தைக்கு சரியான எக்ஸாக்ட் என்ன அப்படின்னு சொன்னா பேங்க்ரப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய கோடீஸ்வரரா இருப்பாங்க, கோடிக்கணக்கில் பிசினஸ் பண்ணுவாங்க, ஆனா அதே அளவுக்கு பேங்க்ல லோனும் வாங்கியிருப்பாங்க, வரவு செலவுக்குமே கரெக்டா இருக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்கக்கூடிய சமயத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ் யாருக்கிட்ட பணம் இல்லையோ வசதி இல்லையோ அவர்கள் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துறாங்க, நாளைக்கு கியாமத் நாள்ல ஒரு அடியார் மூட்டை மூட்டையாக நன்மைகளை சம்பாதித்து கொண்டு வருவார். மூட்டை மூட்டையா நன்மையை சம்பாதிச்சுட்டு வருவார். அவர் நினைப்பார், மிதப்புல இருப்பார், பாடா என்னோட இதுல தீமையே இல்லை, எல்லா நன்மையோட பேகேஜா தான் இருக்கு, அல்லாஹ் எப்படியும் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு மிதப்புல இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு அடியார் வருவார். யா அல்லாஹ், இந்த நபர் இந்த நேரத்துல என்னுடைய மனசு புண்படுற மாதிரி இவர் பேசினாரு. அப்படியா? அல்லாஹ் கிராஸ் செக் பண்ணுவான், அவனுக்கு தெரியும், இருந்தாலும் கிராஸ் செக் பண்ணுவான். அப்ப இவருடைய நன்மை மூட்டையிலிருந்து சிறிது எடுத்து அவருக்கு வழங்கப்படும். இதே போல இன்னொருவர் வருவார், யா அல்லாஹ் இவர் பல பேர் முன்னாடி என்னுடைய கண்ணியத்தை குலைச்சாரு, என் மனசு கஷ்டப்படுற மாதிரி இவர் பேசினாரு, அல்லது எனக்கு மோசடி பண்ணாரு, எனக்கு தீங்கு இழைச்சிட்டாரு, இப்படின்னு ஒரு ஒருத்தரா சொல்ல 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 இவர்களுடைய நன்மைகளுடைய மூட்டை எல்லாம் காலியா போயிரும். ஆனா இன்னும் கியூ முடியாது, கம்ப்ளைண்ட் பண்றவங்களோட கியூ இன்னும் நின்றுகிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில லாஜிக் வேணாமா? இவர்கிட்ட நன்மை இருந்துச்சு, எடுத்து கொடுத்தாச்சு, இப்ப ஒண்ணுமே இல்ல. அப்ப இன்னும் வரக்கூடிய ஆட்களுக்கு என்னப்பா இவர் தீங்கு இழைச்சிட்டாரு, இவர்கிட்ட இருந்து உனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நன்மை எதுவும் இல்லையே, அப்ப வேற என்ன செய்யலாம்? நீ பாவம் பண்ணிருப்பில, அந்த பாவத்தை எடுத்து இவர் பேர்ல சேர்த்துருவோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஒவ்வொன்றையும் நாம் எண்ணி பார்த்து சிறிய தவறாக இருந்தாலும் நம்மால் முடிந்தவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். சிறிய நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நம்மால் முடிந்தவரை அந்த நன்மையை முழுமைப்படுத்த வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் நன்மைகளை சம்பாதித்து பாவங்களை அழித்து நன்மக்களாக ஆகுவதற்கு வல்லல்லாஹ் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.